வணக்கம் நண்பர்களே. தனது தெய்வீக குரலால் உலகையே வசீகரித்து கர்நாடக சங்கீதத்தின் சிகரமாய் விளங்கிய ஒரு இசைப் பேரரசியைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அவர்தான் இந்தியாவின் நைட்டிங்கேல் என்றும் இசையின் ராணி என்றும் போற்றப்படும் BharatRatna எம் எஸ் Subbulakshmi அம்மா. மதுரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிறந்த Subbulakshmi இசைக் குடும்பத்தில் வளர்ந்தவர். அவரது தாய் சண்முகவடிவு அம்மா ஒரு வீணைக் கலைஞர். தாயின் வழிகாட்டுதலிலும் பின்னர் சேஷாத்ரி ஐயர், செம்மங்குடி சீனிவாச ஐயர் போன்ற மகத்தான குருமார்களிடமும் முறைப்படி கர்நாடக சங்கீதம் பயின்றார். கர்நாடக சங்கீதத்தோடு இந்துஸ்தானி, பஜன்ஸ் என பல வகை இசைகளையும் கற்றுத் தேர்ந்தார். அவரது குரல் வெறும் குரல் அல்ல, அது ஒரு வரம். ஆழமும் இனிமையும் தெளிவும் உணர்ச்சி பூர்வமும் நிறைந்த அவரது சங்கீதம் கேட்போரின் மனதை மெய்சிலிர்க்க வைத்தது. அவர் பாடும்போது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஸ்வரமும் உயிர் பெற்று ஒலிக்கும். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, VenkatesaSuprabhatam, விஷ்ணு சஹஸ்ரநாமம், பஜ கோவிந்தம் போன்ற அவரது பக்திப் பாடல்கள் கோடிக்கணக்கான மக்களின் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாகிவிட்டன. அவரது குரல் ஒலிக்காத கோவில்களே இல்லை எனலாம். Subbulakshmi அம்மா கர்நாடக சங்கீதத்தை வெறும் எல்லைகளுக்குள் நிறுத்தவில்லை, அதை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் ஐக்கிய நாடுகள் சபையிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் ராயல் ஆல்பர்ட் ஹாலிலும் பாடி உலகப் பார்வையாளர்களை தன் வசப்படுத்தினார். ஐநா சபையில் பாடிய முதல் இந்தியர் என்ற மகத்தான பெருமையையும் அவர் பெற்றார். அவரது இசை மொழி, கலாச்சார எல்லைகளைக் கடந்து மக்களை ஈர்த்தது. அவர் ஒரு இசை கலைஞர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதநேயப் பண்பாளர். தனது இசை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைத்த வருவாயில் பெரும் பகுதியை சமூக சேவைக்கும் பல நல்ல காரியங்களுக்கும் வழங்கினார். மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு போன்ற தேசத் தலைவர்களும் அவரது இசையால் கவரப்பட்டு அவரை பெரிதும் பாராட்டினர். மகாத்மா காந்தி கீதையை எனக்கு யாராவது பாடிக் காட்டினால் அது எம் எஸ் சுப்புலட்சுமியாக இருக்க வேண்டும் என்று கூறி பல புகழ்ந்தார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் ரமோன் மகசேசே விருது, இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பாரத ரத்னா விருதைப் பெற்ற முதல் இசைக்கலைஞர் என்ற பெருமையையும் அவர் பெற்றார். எம் எஸ் Subbulakshmi அம்மாவின் வாழ்க்கை இசைக்கு மட்டுமல்ல, எளிமைக்கும் தன்னலமற்ற சேவைக்கும் மனிதநேயத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. அவரது தெய்வீக குரல் இன்றும் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.